கையகப்படுத்திய நெடுஞ்சலை அதிகாரிகள் முயற்சிப்பதாக கூறி விவசாயி தீ முயற்சி தருமபுரி மாவட்டம் ஊராட்சி அடுத்தங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த விவசாய இவருக்கு சொந்தமான ஒரே ஏக்கர் நிலத்தை அதிகமான புதிய அமைக்க தேசிய துறையால் நிலம் எடுக்கப்பட்டது இவரது நிலத்தில் இருந்த கிணறு பம்பு செட் நான்கு போர்கள் நூற்றி நாற்பது மரங்கள் உள்ளிட்ட இதர மரங்களை கிழப்பிட வழங்காமல் வஞ்சித் தருவதாகவும் அதே பகுதியில் மற்றவர்கள் கிணற்றுக்கு எண்பது லட்சம் முதல் தொண்ணூறு லட்சம் வரை வழங்கியுள்ளதாகவும் இவர் இணைத்துக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கியதால் இதனை ஏற்க மறுத்து உரிய வழங்கும் வரை நிலத்தை கையெழுத்தப்படுத்த அனுமதிக்க மாட்டேன் என போராடி வந்தார் இந்நிலையில் தேசிய நிதிநலத்துறை அதிகாரிகள் டி எஸ் பி ராஜசுந்தர் தலைமையில் அழகாவல் நிலத்தை கையெழுப்படுத்த சென்றனர் அப்போது அதிகாரிகள் மற்றும் போலீசருடன் நியாயம் கட்ட விவசாய அழகுவேல் ஒரு பொருட்டாக மதிக்காமல் ராஜந்த ஜேசிபி எந்திரம் மூலம் கையெழுப்படுத்த முயன்றுள்ளனர் இதனால் விலகி அழகுவேல் உடல் முழுவதும் ஊற்றி ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயற்சி செய்தார் துரிதமாக செயல்பட்ட காவலர்கள் அழகிய முழுவதும் தண்ணீரை ஊற்றி தீக்குளிக்கும் முயற்சியை நடத்தினர் இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது பொதுமக்கள் குவி தொடங்கியதால் அதிகாரிகள் நிலம் கையகம் முயற்சியை கைவிட்டு திரும்பச் சென்றனர் உரிய வழங்கிவிட்டு நிலத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் இல்லை என்றால் நிச்சயமாக தற்கொலை செய்து கொள்வின விவசாயி வேதனும் தெரிவித்தார் நில எடுப்பு மாவட்ட வருவாய் அலுவலராக இருந்த முகுந்தன் என்பவர் ஒரே மாதிரியான நிலங்களுக்கு ஒரு சிலருக்கு கோடிக்கணக்கிலும் ஒரு சிலருக்கு குறைவான தொகையினும் ஒதுக்கியுள்ளதாக தொடர்ந்து அவர் மீது குற்றச்சாட்டுகள் உள்ளது இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு உடனடியாக விசாரித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது எனக்கு கிணத்துக்கும் போருக்கும் பணமே போடலை நினத்துக்காசு கோட்டில் கட்டிட்டு அத்துமாரி என் இடத்துல வந்து இது பண்ணுறாங்க ஆர்பிடிஷன் போயிட்டு எனக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை மற்ற இடத்துக்கு தொண்ணூற்றி ஏழு லட்சம் ஐம்பத்தி ஏழு லட்சம் நிலத்துக்கு போட்டிருக்காங்க கிணத்துக்கு என் கிணத்துக்கு வெறும் ஒன்றே கால் லட்சம் ரூபா போட்டுக்கிறாங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இது எந்த வகையில் நியாயம்னு கேட்டதுக்கு போலீஸ் அத்து வச்சு இதோட மூணு முறை என்னை தூக்கிட்டு போய் வச்சு ரொம்ப மன உளைச்சல் பண்ணியிருக்காங்க என் ஃபேமிலி மூணு பேமலியை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் என்னுடைய குரிய இழப்பீடு போருக்கும் கிணறுக்கும் தென்னஞ்செடிக்கும் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுக்க சொல்லி தான் நம்ம இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கேன் ஆனால் இது வரைக்கும் எனக்கு முடிவு எதுவுமே தீரலை அதனால் ஸ்பாட்டில் வந்து நான் கேஸ் லைன் பைப் பயப்படுக்கிறதை நிறுத்தி கொஞ்சம் பிரச்சனை பண்ணியிருக்கேன் எனக்கு இது ஒரு முடிவு கொண்டாட சொல்லி நான் பேசியிருக்கேன் இதுதான் நான் தான் பிரச்சனை அதிகமாக போயிட்டே இருக்குது இது கிட்டத்தட்ட அஞ்சாண்டுகளாக போயிருக்கு இந்த பிரச்சனை இது ஒரு தீர்வு வரதுக்கு எனக்கு ஒரு வழிவகை செய்யுங்க இதுதான் நான் கேட்குறேன் கே கே அழகுவேல்